தமிழகத்தில் ஜனநாயகத்தின் நான்காவது தூண் பத்திரிகை தூண்னு செயல்படுது, தொலைக்காட்சிகள் செயல்படுது. ஆனால் தமிழ்நாட்டில் யூடியூப் அப்படின்னு சொல்லிட்டு யாரை பார்த்தாலும் ஆரம்பிச்சுக்கிட்டு அரசாங்கத்துக்கு எதிராகவும் தனி தனி மனிதனை தவறாக பயன்படுத்தி செய்தி வெளியிடுவதெல்லாம் பண்ணுறாங்க. அண்மையில் பாருங்க, கிருஷ்ணகிரியில் போச்சம்பள்ளியில் ஏற்கனவே நியாய விலை கடையை போய் மிரட்டி ஐந்தாயிரம் பணம் கேட்டதாக பாரூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செஞ்சு சிறையில் அடைக்கப்பட்ட முகேஷ் என்பவர் மாவட்ட ஆட்சியரை மற்றும் போச்சம்பள்ளி தாசில்தாரை பயன்படுத்தி யூடியூப்பில் தவறாக செய்தி வெளியிட்டிருக்காரு. இரவு நேரங்களில் மண் திருட்டு அப்படின்னு போட்டிருக்காரு. மண் திருட்டுன்னு போட்டு மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கணும், தாசில்தார் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அதை செய்தி எழுதியிருக்கணும். மாவட்ட ஆட்சியர் புகைப்படம், வட்டாட்சியர் புகைப்படம் அதெல்லாம் போட்டுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த முகேஷ் என்பவர் மண் திருட்டு இரவு நேரங்களில் சொல்லி மாவட்ட ஆட்சியர் படத்தையும் தாசில்தார் படத்தையும் போட்டு வெளியிட்டிருக்காரு. இது கண்டிக்கத்தக்கது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மிக சிறப்பாக நம்முடைய அரசு பணி செய்து வரும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவரை மிக சிறப்பாக பணியாற்றாரு. அவரையும் அந்த புகைப்படத்தை போட்டு அசிங்கப்படுத்தியதாக தெரிய வருகிறது. இது சம்பந்தமாக மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் நான் புகார் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இனி வரும் காலங்களில் இந்த யூடியூப் வந்து கட்டுப்படுத்தணும் சார். தனி மனிதனை கேவலப்படுத்தி செய்தி வெளியிடுவது, மாண்பு தமிழக முதலமைச்சரை அரசாங்கத்தை எதிர்த்து யூடியூப்ல செய்தி வெளியிடுவது நிறைய பேர் தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் ஆரம்பிச்சுட்டாங்க. இதை கட்டுப்படுத்தணும். ஆகவே இதை தவறாக செய்தி வெளியிட்ட அந்த முகேஷ் என்பவர் அவர் நிருபரே கிடையாது. பிஆர்ஓ ஆபீஸில் அவர் பேர் பதிவு கிடையாது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் அங் இருக்காரு, அவர் அலுவலகத்தில் பதிவு கிடையாது. இந்த முகேஷ் என்பவர் ஜெயிலுக்கு போயிட்டு இப்போதான் வந்திருக்காரு. ஆகவே இதை மீது உடைய உரிய நடவடிக்கை எடுக்கணும். யூடியூப் சேனல்களை கட்டுப்படுத்தி அவங்களுக்கு ஒரு விதிமுறைகளை கொடுங்க. விதிமுறைகள் கொடுத்து இப்படிதான் செய்தி வெளியிடணும்னு சொல்லிட்டு அரசாங்கம் விதிமுறைகளை வழங்கிட நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் கேட்டுக்கிறேன்.